PSS Creations மகாகவி பாரதியார் கவிதைகள். சுதந்திரப் பயிர். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீராற் காத்தோம் கருகத் திருவுளமோ. எண்ணமெலாம் நெய்யாக எம் உயிரினுள் வளர்ந்த வண்ண விளக்கு இஃது மடியத் திருவுளமோ. ஓராயிர வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல வந்த மாமணியை தோற்போமோ. தர்மமே வெல்லும் எனும் சான்றோர் சொல் பொய்யாமோ. கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோ. மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதுவும் நூலோர்கள் செக்கடியில் நோவதுவும் காண்கிலையோ. எண்ணற்ற நல்லோர் இதயம் புழுங்கி இரு கண்ணற்ற சேய்ப்போர் கலங்குவதும் காண்கிலையோ. மாதரையும் மக்களையும் வன்கண்மையாற் பிரிந்து காதல் இளைஞர் கருத்தழிதல் காணாயோ. எந்தாய் நீ தந்த இயற்பொருளெல்லாம் இழந்து நொந்தார்க்கு நீயன்றி நோவளிப்பார் யாருளரோ. இன்பச் சுதந்திரம் நின் இன்னருளாற் பெற்றதன்றோ அன்பற்ற மாக்கள் அதை பறித்தார்க் காவாயோ. வான மழை இல்லை என்றால் வாழ்வுண்டோ எந்தை சுயாதீனம் எமக்கில்லை என்றால் தீனர் எது செய்வோமே. நெஞ்சகத்தே பொய்யின்றி நேர்ந்ததெல்லாம் நீ தருவாய் வஞ்சகமோ எங்கள் மனத்தூய்மை காணாயோ. பொய்க்கோ உடலும் பொருளுயிரும் வாட்டுகிறோம் பொய்க்கோ தீராது புலம்பித் துடிப்பதுவுமே. நின் பொருட்டு நின்னருளால் நின்னொருமையாம் கேட்டால் என் பொருட்டு நீதான் இரங்காதிருப்பதுவோ. இன்று புதிதாய் இறக்கின்றோமோ முன்னோர் அன்று கொடு வாழ்ந்த அருமையெல்லாம் ஓராயோ. நீயும் அறமும் நிலைத்திருத்தல் மெய்யானால் ஓயுமுனர் எங்களுக்கு இவ்வோர்வரம் நீ நல்குதியே. நன்றி.